வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் இன்று மிக கனமழையும் டெல்டா மாவட்டங்களில் கனமழையும் பெய்யும் வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறிய கருத்துக்களை முன்னுக்கு பின் முரணாக மாற்றி கூறி திமுக அரசு மக்கள் மத்தியில் பிரிவினையை தூண்டி வருகிறது. ஹிந்தி திணிப்பு என்ற தங்களின் கூட்டு நாடகம் பெரும் தோல்வியடைந்து விட்டதன் விளைவாக அனைத்து அறிவாலய தலைவர்களும் உச்சக்கட்ட பதற்றத்தில் இருப்பதாக தெரிகிறது. அதனால் தான் கையில் கிடைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை திரித்து கட்டுக்கதை கட்டி மக்களை திசை திருப்பி தங்கள் அரியணையை காப்பாற்றிக் கொள்ள அரும்பாடுபடுகின்றனர். அதிலும் குறிப்பாக பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட விரும்புவதாக திமுக அரசு கடிதம் எழுதியதை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்திவிட்டார் என்ற அச்சத்தில்தான் மத்திய அமைச்சர் குறித்த பொய்யான வதந்தியை பரப்ப போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று உடனுக்குடன் முழங்கிக் கொண்டிருக்கின்றனர். திமுக அரசு என்னதான் தகுடுதத்தம் செய்தாலும் அவர்களின் வெறுப்பு அரசியலை மக்கள் இனியும் சகித்துக் கொள்ள மாட்டார்கள் என்றும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு விடுக்கப்பட்டுள்ள பலத்த மழை எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடி மாணவர்கள் இன்று மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து தமிழகம் முழுவதும் நூற்று இருபத்தைந்து இடங்களில் திமுகவினர் போராட்டம் நடத்தினர். நாடாளுமன்ற கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக எம்பிக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். இதற்கு திமுக எம்பிக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து தர்மேந்திர பிரதான் சர்ச்சைக்குரிய அந்த கருத்தை திரும்பப் பெறுவதாக தெரிவித்தார். இருப்பினும் தர்மேந்திர பிரதானுக்கு திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. மேலும் திமுக சார்பில் மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. போராட்டத்தின் போது தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை திமுகவினர் எரித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை எரித்த போது போலீசார் தடுக்க முயன்றனர். இவ்வாறு மாநிலம் முழுவதும் நூற்று இருபத்தைந்து இடங்களில் அமைச்சரின் உருவ பொம்மைகள் எரிக்கப்பட்டன. மன்னராக நினைத்து ஆணவத்துடன் பேசும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin காட்டமாக பேசியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மடப்பட்டு பகுதியில் தீவிர வாகன சோதனையில் போலீசார் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக கையில் பெரிய பையுடன் சந்தேகத்திற்கு இடமான வகையில் நடந்து வந்த நபரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர் வைத்திருந்த பையை சோதனை செய்த போது அதில் பனிரெண்டு கிலோ கஞ்சா மறைத்து வைத்திருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். பின்னர் அதை கடத்தி வந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த தாடி ராஜீவை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து பனிரெண்டு கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்துள்ளனர்.
தமிழக முதலமைச்சர் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் இன்று வரை இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்பது திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். தாய்லாந்து மியான்மர் எல்லையில் கடந்த இரண்டு வாரங்களாக சிக்கி தவித்த இந்தியர்கள் இருநூற்று எண்பத்து மூன்று பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பங்குனி மாத பூஜையின் போது பக்தர்கள் பதினெட்டும் படி ஏறி கொடிமரத்தில் இருந்து நேராக கோவிலில் நுழைந்து சுவாமி தரிசனம் செய்யலாம். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி மேம்பாலத்தை சுற்றி வந்து தரிசனம் செய்ய ஆகும் நேரம் மிச்சப்படும். தற்போதைய சூழலில் எண்பது சதவீதம் பக்தர்களுக்கு முழு தரிசனம் கிடைக்காமல் இருந்தது. எதிர்காலத்தில் அப்படி இருக்காது. இந்த நடைமுறை மூலம் ஒவ்வொரு பக்தரும் இருபது வினாடிகள் முதல் இருபத்தைந்து வினாடிகள் வரை சுவாமி தரிசனம் செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் எழுபதாவது ஆண்டை ஒட்டி ஐயப்பன் உருவம் பொறித்த தங்க டாலர்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கான முன்பதிவு ஏப்ரல் ஒன்றாம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக மொரீசியஸ் நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். மொரீசியஸ் நாட்டின் ஐம்பத்து ஏழாவது தேசிய தினம் கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. அதில் பங்கேற்க பிரதமர் மோடி மொரீசியஸ் புறப்பட்டுச் சென்றுள்ளார். கர்நாடகாவில் தங்கம் கடத்திய வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவ் நீதிபதி முன் கதறி அழுததால் பரபரப்பு ஏற்பட்டது. ரன்யா ராவிடம் தங்கம் வாங்கிய நட்சத்திர ஹோட்டல் உரிமையாளர் தருண்ராஜ் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். வரிகளை குறைக்கும்படி தொடர்ந்து கேட்காதீர்கள். வரிகள் இல்லாமல் அரசால் எப்படி வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள முடியும் என்று மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிரம், ஹரியானா தேர்தல்களில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்த விவகாரம் குறித்து மக்களவையில் விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர சவுதி அரேபியாவில் இந்த வாரம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். தங்களது அணுசக்தி திட்டங்கள் குறித்து அமெரிக்காவுடன் புதிய பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக ஈரான் கூறியுள்ளது. ஈரான் தூதரகம் வெளியிட்டுள்ள பதிவில் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் இராணுவமயமாக்கப்படுவதாக அமெரிக்கா சந்தேகித்தால் அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஐம்பது நாட்களில் எழுபத்து ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பது பேர் நாய்க்கடிக்கு உள்ளாகினர். அதில் மூன்று பேர் ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.